என் அன்பு பிள்ளையே, என் saiappa எனக்கு எல்லாம் தருவார், என் தந்தை என்னை பார்த்துக் கொள்வார் என்று மனதில் நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும் போது என் மனம் வலிக்கின்றது குழந்தையே. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன்னை கரைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற என் குழந்தையே, உன்னை நினைத்து நான் பெருமிதப்படுகின்றேன். நாள்தோறும் சிக்கல்கள், குடும்பத்தில் பிரச்சனைகள், நிராகரிப்பு, என்றைக்கு என் பிரச்சனையை தீர்த்து வைப்பாய் என்று ஏக்கத்தோடு என்னை பார்த்து ஓசையின்றி உள்ளத்தால் நீ அழுவதைக் காணும் போதெல்லாம் நான் மெழுகை விட மேலாக உருகிக் கொண்டிருக்கின்றேன் மகளே. என் கண்களில் இருந்து ஆறாய் பெருகும் சூடான நீரினால் உன் கர்ம வினைகளை கழுவிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை எப்படி மறப்பேன் நான்? உன் வேண்டுதலை கேட்டும் கேட்காமல் எப்படி இருப்பேன் நான்? உன்னை மறந்து யாருக்கு நான் அருள் புரியப் போவேன்? என் செல்ல மகளே, உன் மனக்குமுறல்கள் என்னை அசைக்கும் போது நான் நிம்மதியாக உறங்குவது எப்படி? நிதானமாக இருப்பது எப்படி? உன் மனதிலுள்ள குறைகளை புரிந்து கொள்ள முடியாத மனித ஜென்மங்கள் மத்தியில் நீ படுகின்ற அவஸ்தைகள் அவர்களுக்கு புலப்படாத குழந்தையே. நீ அவர்களை பற்றி கவலைப்படாதே. நான் உனக்கு கடன் பட்டிருக்கின்றேன். உனக்கு சேவை செய்து அந்த கடனை தீர்த்துக் கொள்வேன் மகளே. நீ என்னை தரிசிக்கும் போது எந்த அளவு ஆனந்தத்தை அனுபவிக்கின்றாயோ, நானும் உன்னை தரிசிக்கும் போது அதே ஆனந்தத்தை அனுபவிக்கின்றேன் குழந்தையே. இங்கு மசூதியில் உட்கார்ந்து நான் அசத்தியம் பேச மாட்டேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை குழந்தையே. உனக்கு லௌகீக சௌக்கியங்களுக்கு குறைவு வராது. உன் பிள்ளைகள் உன் விருப்பப்படி நன்றாக இருப்பார்கள். உரிய காலத்தில் அவர்களுக்கு நல்ல வேலையும் நல்ல வாழ்க்கையும் நான் அமைத்துத் தருவேன். உனது தட்டு எப்போதும் நிரம்பியே இருக்கும். நான் இல்லாமல் நீ எப்படி தனித்து ஒரு நொடியும் இருக்க முடியாதோ, அப்படித்தான் உன்னை பிரிந்தும் என்னால் ஒரு நொடியும் தனித்திருக்க முடியாது. என்னை பற்றியும் என் லீலைகளை பற்றியும் உன் காதுகளால் கேள்விப்பட்ட போதுதானே என் மீது உனக்கு பக்தி பிறந்தது. வாயாலும் மனதாலும் என்னிடம் கேட்டபோது தானே உன் வேண்டுதல் நிறைவேற ஆரம்பித்தது. அப்படியே தொடர்ந்து கேள், என்னோடு பேசு, முடிந்தால் வாய் விட்டு பேசு, தனிமையில் மனதிற்குள் பேசு. பேசுவதை மட்டும் விட்டு விடாதே. நான் வெல்லத்தை காண்பித்து சோதனை என்கின்ற மருந்தை கொடுக்கும் போது அதை தயங்காமல் குடி தங்கமே. விரதமோ உபவாசமோ தேவைப்படாமல், தீர்த்த யாத்திரைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் உன்னை அனைத்து கஷ்டங்களில் இருந்தும் நான் மீட்டு விடுகின்றேன். கலங்காதே.
உழைப்பதை ஒருபோதும் நிறுத்திவிடாதே. ஏனென்றால் உழைப்பு மட்டும்தான் உன் மரியாதையை அடுத்தவர்களிடம் உயர்த்தி காட்டும். எதையெல்லாம் நீ இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ வாழ்வில் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியாக முன்னோக்கி செல்லும் காலம் மிக அருகில் வந்து கொண்டிருக்கின்றது குழந்தையே. அதற்கான அறிகுறிகள் இப்போதில் இருந்தே நீ தெரிந்து கொண்டு வருவாய். கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தியை கேட்பாய். தேவைகள் இருக்கும் வரை தேடப்படுவாய். தேவைகள் உன்னிடம் நடக்காது என்றால் பல அடி உயரங்களில் இருந்து பாரபட்சமின்றி தூக்கி வீசப்படுவாய். மனிதர்களிடம் சற்று விழிப்புடனே இரு தங்கமே. கலங்காதே. உன் தன்மானம் ஒருபோதும் தோற்காது. உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டுவார். நான் வாழ வைப்பேன் தங்கமே. முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவு எப்போதும் திறந்தே இருக்கும். ஆயிரம் சதிவேலைகள் உன்னை சுற்றி நடந்தாலும் உனக்கு முன் நின்று காக்க நான் வருவேன் தங்கமே. வஞ்சகமும் சூழ்ச்சியும் வெல்வது போல் தெரியும். ஆனால் முடிவில் அது என்னால் அழிக்கப்படும். எனவே நீ எப்பொழுதும் தர்ம வழியில் செல். யாமிருக்க பயம் ஏன்? சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். என் விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது. அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேலையில் இப்போது நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். என்னை நோக்கி முதலில் ஓரடியை நீ எடுத்து வை. அடுத்து மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். பொறுமையுடன் என்ன நடக்கின்றது என்பதை கவனித்த வண்ணமாக இரு. ஏனெனில் என்னுடைய பிள்ளைகளை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய கடமையாகும். உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இரு. நான் சொல்வதை கொஞ்சம் பொறுமையுடன் கேள். நீ தேவையில்லை என்று முடிவு செய்தவரிடம் மறுபடி மறுபடி போய் நிற்காதே. நீ நன்மையை செய்தாலும் பரிகாசத்திற்கு தள்ளப்படுவாய். விலகியே இரு. உனக்கு காலத்தால் அழகான பரிசு ஒன்றை வைத்திருக்கின்றேன். பதறாமல் பொறுமை கொள் தங்கமே. உன் ஆராதனையை பலனற்று போகும்படி நான் விடமாட்டேன். உன் ஆசைகளை நிராசை செய்ய மாட்டேன். உன் காரியங்களை உனக்கு முன்பாகவே நானே செய்து முடிப்பேன். இது வெறும் பேச்சல்ல குழந்தையே, வீணான வாக்குதானமும் அல்ல. உனக்கு அந்த அனுபூதி நேரடியாக கிடைக்கப் போகின்றது. பொங்கி வரும் அதிசயங்கள் பூத்திருக்கும் பொற்பாதத்தில் தஞ்சம் என தலை வைத்தால் தக்க வரம் தருவேன். தடையின்றி அருள் புரிவேன். அடுத்தவர் வழியறிந்து வாழ்கின்றவன் யாரையும் காயப்படுத்தி பார்க்க மாட்டான். அவரது கண்ணீருக்கும் காரணமாக இருக்க மாட்டான்.
அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உன்னை வீழ்த்த பல அவமானங்களும் சில துரோகங்களும் தொடர்ந்து கொண்டிருந்தாலும் உன்னை உயர்த்த நான் இருக்கின்றேன். என் கரம் பற்றி மேலே வா, உன்னை நான் தாங்குகின்றேன். நம்பிக்கையுடன் கூடிய முயற்சி எப்போதும் தோல்வியடைவதில்லை. இதுவே காலத்தின் தீர்ப்பு. தகுதியுள்ளவர்கள் மட்டுமே இவ்வுலகில் வெற்றி பெற முடியும். எவரிடமும் எதற்காகவும் கையேந்த வேண்டாம். என்னை உன் எண்ணங்களாகவும் சிந்தனை ஓட்டங்களாகவும் நினைத்துக்கொள். நானே உனக்கு எல்லாமுமாக இருப்பேன் குழந்தையே. உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என்பதை நம்பு. உன்னுடன் நான் வந்து விட்டேன் என்ற நம்பிக்கையுடன் நீ உன் கடமையை செய். உனது தேவைகள் அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. ஆனால் நீயே விவாதம் செய்து என்னிடம் அழுது கேட்டாலும் உன் வாழ்க்கைக்கு பாரமாகும் விஷயத்தை என்னால் ஒருபோதும் தர முடியாது உனக்கு. ஏனென்றால் நீ மனமுடைந்து போவதை என்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை தங்கமே. எல்லாவற்றையும் இழந்து பின்னர் உண்டாகும் புன்னகை எப்பொழுதுமே நிரந்தரமானது. நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைப்பட்டால் அதனால் ஏற்படும் வலி என்பது அதிகம்தான். ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக்கொள். கடினம்தான், ஆனால் இதுவே நிதர்சனம். உனக்கான சிறந்த திட்டங்கள் என்னிடம் உள்ளன. எனவே தயவு செய்து இந்த வலிகளை இன்னும் சில நாட்களுக்கு தாங்கிக் கொள். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். என் வார்த்தையை நம்பு குழந்தையே. இந்த சாகியை நம்பு. வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் வந்தே தீரும். கலங்காதே. உன் மனதில் ஒரு நம்பிக்கை பிறந்ததல்லவா? சந்தோஷம் வெளியில் இருந்து உணர்வது இல்லை குழந்தையே, உனக்குள் தான் இருக்கின்றது என்று உணர்ந்தாயல்லவா? என் வாழ்க்கை மாறப்போகின்றது என உனக்குள் தோன்றிய இடத்திலேயே நீ வசந்தத்தின் பூந்தோட்டத்தில் நுழைந்து விட்டாய். இனி நடப்பவை நடக்கப் போகின்றவை எல்லாம் நன்மைக்கே. நம்பிக்கையோடு கேள், பொறுமையோடு காத்திரு. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். இனி வரும் நாளெல்லாம் திருநாளே. என் பாதம் தொட்டு என்னை சரணடைந்தா. உன் உலகமே நான் தான் என்று என்னையே பற்றி கொண்டா. எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? நிலை குலைய வைக்கும் துன்பம் தான் நிலையான அஸ்திவாரத்தை நிறுத்தி காட்டும். எத்தனை பெரிய ராஜ்யமும் அதற்கு ஈடான அஸ்திவாரமும் தேவை அல்லவா? எல்லாமும் ஒரு காரணத்துக்காகத்தான். கண்ணீர் கொண்டு இமைகளை நினைக்காதே. உனக்காக உன் saiappa நான் வருவேன். கவலையை நீ சுமக்காதே. நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன் தங்கமே. கவலைப்பட தேவையில்லை. எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கின்றாயோ அந்த அளவுக்கு எதிர்காலம் சந்தோஷமானதாக திகழும். எவன் முன்னால் அவமானப்படுகின்றோம் என்று தெரிந்தும் அவன் முன்னே சாதித்து காட்ட நினைத்தும் மீண்டும் மீண்டும் தோல்வியை தழுவுகின்றேனே என வருந்துகின்றாயா என்று சிரித்தவன் நாளை அழத்தான் போகின்றான்.
வென்று முடித்து நீயும் சிரிக்கத்தான் போகின்றா. அந்த நாளும் வெகு தூரம் இல்லை. நானும் உன்னை விட்டு விலகவும் இல்லை. அழாதிரு தங்கமே. புத்தி ஆயிரம் சொல்லும், நடக்குமா நடக்காதா என உன்னை குழப்பிவிடும். ஆனால் மனதிற்கு தெரியும் எது மிக சரியாக நடக்கும் என்று. அதனால் தான் இத்தனை துன்பம் நான் தந்தேன் என்று புத்தி என்னை திட்டினாலும் உனக்கு நான் நன்மை மட்டுமே செய்வேன் என உன் மனம் என்னையே சுற்றி சுற்றி வருகின்றது. உன் மனதிற்கு தெரிவது ஒரு நாள் உன் புத்திக்கும் தெரியும். அன்று நான் இது நாள் வரை தந்த துன்பத்தின் காரணமும் புரியும். என் அன்பு செல்வமே, உன் வாழ்க்கை பாதையில் என் துணை உனக்கு நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். நான் துணை நின்று அனைத்தையும் நிகழ்த்தி காட்டுவேன். யாரேனும் உங்களை அவமதித்தால் அல்லது உங்கள் மதிப்பை புரிந்து கொள்ளவில்லை என்றால் வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் கடவுளால் படைக்கப்பட்டீர்கள். கடவுள் எதையும் மதிப்பற்றதாக ஆக்குவதில்லை. கடவுள் அனைத்தையும் அறிந்தவர். உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வார். உனக்கான வெற்றி காலம் ஆரம்பமாகிவிட்டது தங்கமே. உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் நேரம் வந்துவிட்டது. கலங்காதே. நீ ஒருமுறை யோசித்துப்பார். என்னிடம் நீ சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றன என்று. நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையிலேயே இருக்கின்றாய். நீ எப்போது என்னுடைய நிழலுக்கு வரப்போகின்றாய் தங்கமே? நான் உன் கையை பிடித்து விட்டேன். ஆனால் நீ இன்னும் பிடித்துக் கொள்வதற்கு தயங்குகின்றாய். நீ பயப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு. அனைத்தும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட பெரிதாக நடக்கும். எந்த சூழ்நிலைகளை நீ எதிர்கொண்டாலும் உன் பக்கத்தில் நான் இருக்கின்றேன் என்று நினைத்துக் கொண்டால் அந்த சூழ்நிலை உனக்கு சாதகமாக மாறும் என்பது எனது சத்திய வாக்கு. எந்த நேரமும் என்னையே நினைத்துக் கொண்டிருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் வந்துவிட்டது உனக்கு. நீ சீரும் சிறப்பாக செல்வ செழிப்புடன் பேரும் புகழும் நலமுடன் வாழ்வாய். என்னுடைய அருள் எப்போதும் உனக்குண்டு தங்கமே. இந்த உலகமே ஒன்று திரண்டு உனக்கு எதிராக துன்பம் இழைக்க முயற்சி செய்தாலும் இந்த Sai உனக்கென எழுதியது மட்டும்தான் உன்னை வந்து சேரும் என்பதை உறுதியாக நம்பு. நீ எவ்வளவு பெரிய சிக்கலில் இருந்தாலும் உன்னை காப்பதற்கு ஏழு கடல் தாண்டி நான் வருவேன். அதனால் நீ தைரியமாக இரு. நீ எங்கு சென்றாலும் என் உதவி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உனக்கு மனவலிகளை அதிகம் கொடுப்பவர்களுக்கு தெரியாது. உனக்கு துணையாக உன் அருகில் நான் இருப்பதற்கு அவர்கள்தான் காரணம் என்று. யான் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உனக்கு என்று நீ நினைத்தது நடக்கும் நாளாக அமையும் தங்கமே. கலங்காதே. மிகப்பெரிய தீ ஆசை, மிக கூர்மையான வாள், கோபத்தில் கூறப்படும் வார்த்தை, மிகப்பெரிய செல்வம் தர்மம். உயர பறக்க ஆசைப்பட்டால் உழைக்க கற்றுக்கொள். சுகமாக வாழ ஆசைப்பட்டால் சுமையை ஏற்க கற்றுக்கொள். எதை உன்னால் முடியவே முடியாதென கேலி செய்யப்பட்டாயோ அதையே உன் அடையாளமாக மாற்றிக் காட்டு. அன்பு குழந்தையே, எந்த சந்தர்ப்பமும் அமையவில்லையே என்று காலத்தின் மீது பழி போடுவதை விட உனக்கான சந்தர்ப்பத்தை நீயே உருவாக்க முயற்சி எடு. முயற்சி எடுக்காமல் இங்கு எதுவும் சாத்தியப்படாது தங்கமே. யார் உன்னை மிதித்தாலும் மனம் தளராமல் வாழ்க்கையில் முன் செல்ல வேண்டும் என்று நமக்கு முதல் முதலில் பாடம் கற்றுக் கொடுத்த குரு கடவுள் மட்டுமே. காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை. புரிதலற்ற வார்த்தைகளே போதும். வலிக்க வலிக்க நின்று கொள்ளு. பொறுமையும் துணிவும் தன்னம்பிக்கையும் இருந்தால் அனைத்து பிரச்சனைகளையும் எளிதாக தீர்த்து விடலாம். தன் நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் மாறாமல் நடப்பவனே சிறந்த மனிதனாகின்றான். உன்னை நீ இழந்து விட்டால் உன்னை சுற்றி உள்ளவர்களை உன்னால் காப்பாற்ற இயலாது குழந்தையே. மனதில் நினைப்பதை சொல்ல வேண்டும். இல்லையெனில் மௌனமாக இருப்பதே சிறந்தது. மேய்ப்பவன் கையில் இருக்கும் குச்சி தண்டிப்பதற்காக அல்ல, வழிநடத்தி செல்வதற்காகவே. மானை மறந்து நீ பேனை விரும்பினால் துன்பத்தை அதிகம் கொடுக்கும். உன்னுள் இருக்கும் நிம்மதியை முழுவதுமாக அது உறிஞ்சி எடுக்கும். நம்முடன் இருப்பவர்கள், நம்மை சுற்றி இருப்பவர்கள் எடுக்கின்ற சின்ன சின்ன முடிவுகள் தான் நம் வாழ்க்கையை மாற்றி புரட்டி போட்டுவிடும். ஆகையால் உன் வாழ்க்கைக்கான முடிவை நீயே எடுக்க பழகு. ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் ஒருவரையும் எதிர்பார்த்து நிற்காதே. கடைசியில் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும் குழந்தையே. இன்பத்திலும் துன்பத்திலும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். எந்த நிமிடமும் நிரந்தரமில்லை, இதுவும் கடந்து போகும் என்று. சாதாரணமாக யதார்த்தமாக சொல்லும் உண்மைகளை விட கண்ணீர் மல்க சொல்லும் பொய்கள் அநேக இடங்களில் நம்பப்படுகின்றன. என் பெயரை உரக்க உச்சரித்து கூப்பிடு, நான் உன்னை காப்பாற்றுவேன். இந்த சாயியின் வாக்கு வெறும் சொற்கள் அல்ல, பிரம்மதேவன் எழுதும் தலையெழுத்திற்கு சமம். மனிதனுடைய கர்ம வினையின் பலன்களையும் தடுத்து நிறுத்தும் சக்தி வாய்ந்தவை எனது வார்த்தைகள். என்னை நம்பு குழந்தையே. எதிர்ப்பு இருக்கும் என்பதற்காக கருத்துக்களை முடக்கி வைக்காதே. அங்கீகாரம் பெற்ற எல்லா கருத்துக்களும் ஒரு காலத்தில் எதிர்க்கப்பட்டவையே. நீ இழந்தது அனைத்தையும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை கண்டிப்பாக தேடி வந்தடையும். காத்திரு, உனது வாயிற்கதவை தட்ட விரைவில் நான் வருவேன். நான் இருக்கின்றேன் தங்கமே, கலங்காதே. பொறுமை மிகவும் முக்கியம். உன் வாழ்வு என் கையில். வசந்தம் வரும் உன் வாழ்வில். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.